வணக்கம். நினைத்த ஆணையோ பெண்ணையோ 21 நாளில் வசியம் செய்யக்கூடிய சிறப்பான வசிய முறையை பார்க்க போகிறோங்க. இதுக்கு வந்து சரியான முறைங்க. இன்னைக்கு வந்து பூஜை முடியுதுனாக்கா நாளையிலேருந்து நீங்கள் 21 நாள் கணக்கு வச்சுக்கணும். இதில் எந்த மாற்றமும் கிடையாது. சிறப்பான முறையில் வேலை செய்யும். இதுக்கு நான் கேரண்டி தரேன், சரிங்களா? நீங்கள் வந்து ஒருத்தவங்க பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்ட்டு ரொம்ப வந்து சோகமாயிடணும், சூசைட் அட்டம் பண்ணணும். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய வீடியோவில் இதை தான் நான் சொல்கிறேன். என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நிறைய பேர் வந்து ஒருத்தவங்க போயிட்டாங்க அப்படின்றதுக்காக அவங்களே நினச்சி உசுரை விட்டுறது அதெல்லாம் வந்து முட்டாள்தனமான ஒன்று. வாழ போகிறது ஒரு முறை தான், புரியுதுங்களா? எதுவும் நிரந்தரம் இல்லை, எல்லாத்துக்கும் வழின்றதும் இருக்குது. வழி இல்லைன்னு நினச்சிட்டு உங்கள் வாழ்க்கையே முடிச்சுக்காதீங்க, சரிங்களா? முடிஞ்ச வரையும் சந்தோஷமாக இருங்க. நினைத்த ஆணையோ பெண்ணையோ சிறப்பான முறையில் வசியம் பண்ணலாம். அது யாராக இருந்தாலும் சரி, எதிரியை கூட வசியம் பண்ணலாம். அவங்க ஃபோட்டோ அப்படி இல்லைன்னா அவங்க பெயர் மூலயமா வச்சு வசியம் பண்ணலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற மாதிரி இருக்கும். நம்ம இங்கே பிரிண்ட் அவுட் எடுத்து பூஜை முடிச்சோன்னா சரியாக 21 நாளுங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. 22 நாள் கூட ஆகாது. சிறப்பான முறையில் வசியம் பண்ணலாம். கால் பண்ணுங்கள்.